ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி தக்காளி சாதம் பண்ணுவோம். அதுக்கு நான் ஒரு ஆறு தக்காளி மிக்சி ஜாரில் நறுக்கி வச்சுருக்கேன். அதோட காரத்துக்கு ஒரு ஸ்பூன் சில்லி பொடி. இது நல்லா பைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த லெவலுக்கு அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ அடுப்பில் கடாய் வச்சு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் அரை ஸ்பூன் கடுகு உளுந்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு மூணு வெள்ளைப்பூடை தட்டி வச்சுருக்கு, அதையும் உள்ளே போட்டுடலாம். ஒரு பல்லாரி பொடிசாக கட் பண்ணியிருக்கு, அதையும் நல்லா வறுத்துக்கிடுவோம். நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வதக்கிடலாம். இது டக்குன்னு குழந்தைங்களுக்கு ஈஸியாக லஞ்சுக்கு ரெடி பண்ணிடலாம். நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வறுத்தாச்சு. இந்த லெவலுக்கு வந்த உடனே நம்ம அரைச்சி வச்ச தக்காளி, அந்த சில்லி பொடி அரைச்சி வச்சுருந்ததை அதை உள்ளே ஊற்றிடலாம். அதுக்கு தேவையான உப்பு. இப்போ நல்லா கிளறி விட்டுக்கிடுவோம். நல்லா கிளறி விட்டு அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு இப்படி எண்ணெய் பிரிஞ்சு வர டயத்தில் வீட்டிலே எடுத்து வச்ச அரிசி தான் இது. பாஸ்மதி ரைஸ் அப்படி எதுவும் கிடையாது. குக்கரில் எடுத்து வச்சிருந்ததை அதை நல்லா போட்டு கிளறி விட்டுக்கிடுவோம். டக்குன்னு பத்து நிமிஷத்தில் செஞ்சிடலாம். சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சின்னா இந்த சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.